நான் வந்து சிவகங்கையில் வழக்கறிஞராக இருக்கேன். மதுரை உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கறிஞராக பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். நான் அடிப்படையில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். அதன் அடிப்படையில் விவசாயிகள் பிரச்சனையை கூர்மையாக தெரிஞ்சவன். இந்த மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகள் குறைதீர்க்கும் நாட்டில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட அது எடுத்துரைக்கிறது என்னுடைய இயல்பு. அதாவது அவ்வாறு வைக்கும் பொழுது மாவட்ட ஆட்சியருக்கு, அரசு அதிகாரிகளுக்கு இந்த மாவட்டத்தில் என்ன விவசாயிகளுடைய நிலைமை என்ன, விவசாயத்துக்கு அடிப்படையாக உள்ள நீர் ஆதாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக பல ஆண்டுகளாக முன் வச்சுட்டு வர்றேன். அதன் அடிப்படையில் நாங்கள் நீர்நில பாதுகாப்பு இயக்கம்னு ஒன்று ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறில். அதை ஆரம்பித்து அதை ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு என்னுடைய சொந்த செலவில் அங்கே நடக்கிற சர்வதேச விவசாய கண்காட்சிக்கு போயிருந்தேன். அப்போ வந்து விவசாயிகளுக்கு எப்படி பல்வேறு உலக அரங்கிலும் சர்வதேச அளவில் பல விவசாயிகள் வந்திருந்தாங்க. இந்தியாவில் வந்து நாங்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் போயிருந்தோம். அப்போ அங்கே உள்ள நிலைமைகளை பார்த்து எவ்வாறு விவசாயம் வந்து அட்வான்ஸாக இருக்குது, இஸ்ரேலில் எப்படி விவசாயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஏன் இதை இந்த மாவட்டத்தில் நம்ம நாட்டில் எல்லா மண் வளமும் இருக்குது, நில மனித வளமும் இருக்குது, நில வளமும் இருக்குது, நீர் வளமும் இருக்குது, ஏன் இதை இங்கே அமல்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் நான் இஸ்ரேலுக்கு வந்தேன். அதை வந்து பத்திரிகையில் பேட்டி கொடுத்து பிரசுரித்தாங்க. இந்த கேள்வியை விவசாய அதிகாரிகள்கிட்ட கேட்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு அரசு இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்மளுடைய கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு அதை செயல்படுத்துகின்ற விவசாயிகளுக்கு பலன் தரக்கூடிய கூடிய வகையில் செயல்படுகின்ற அரசு மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் இல்லை. ஆனால் அந்த விவசாயிகள் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு உணவளிக்கிறாங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னா, அவங்க அன்றாடம் அன்றாடங்காட்சிகளை எவ்வளோ உற்பத்தி பெருகினாலும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து நாளுக்கு நாள் கீழே தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிற ஒரு நிகழ்வு இந்தியாவை தவிர வேறு எங்கேயுமே கிடையாது. இந்தியாவை தவிர எங்கேயுமே கிடையாது. லட்சக்கணக்கான பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் நூற்றி நாற்பது கோடி பேருக்கு மூணு வேளையும் சோறு போடுறான். நம்ம நாட்டில் விவசாயத்தில் உற்பத்தி வந்து குறைவில், அரிசியிலையும் சரி மற்ற நவதானிய உற்பத்தியிலையும் சரி உலக அரங்கில் முதல் தரத்தில் இருக்குது. உலகத்துக்கு ஏற்றுமதி கோதுமை அரிசி எல்லாத்தையும் ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு நம்ம விவசாயம் இருக்குது. அதை கண்டுக்கிறாத மத்திய மாநில அரசுகள் தேர்தலை மட்டுமே அடிப்படையாக வைத்து இயங்குகின்ற அரசுகள் இங்கே இருக்கின்றன. மற்ற நாடுகளெல்லாம் பார்த்தா bi party system, single party system, ஒரு கட்சி ஆட்சி முறை, இரு கட்சி ஆட்சி முறை தான் இருக்குது. இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து ப பல கட்சி ஆட்சி முறை இருக்குது, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்குது. அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கொள்கைகள், ஒவ்வொரு போக்கு. ஆறு தேர்தல் வந்தால் கூட்டணி, அந்த கூட்டணியில் இந்த விவசாயிகள் பிரச்சனையை மட்டும் முன்வைக்கிறதே கிடையாது. முன் வச்சாலும் அதை இப்போ அதிகாரத்துக்கு வந்த எந்த கட்சியும் அதை அமுல்படுத்துறதும் கிடையாது. அதனுடைய விளைவு நம்ம மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் எல்லா மண் வளமும் இருந்து, இந்த மண் வளம், இந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இந்த மண் வளம் எங்கேயுமே கிடையாது. பக்கத்தில் உள்ள ராமநாதபுரம், ஒன்றுபட்ட ராமநாதபுரத்தில், விருதுநகரில் எவ்வளவு நல்ல மண் வளம், நல்ல செவல் மண், நல்ல நீர்வளம், நல்ல நிலவளம் இவ்வளவும் இருந்து மனிதர்கள் உழைப்பதற்கு தயாராக இருந்து அந்த நீர்வளத்தை பாதுகாத்து மண் வளத்தை பாதுகாத்து செய்யக்கூடிய ஒரு நிர்வாகம் இந்த மாவட்டத்தில் அமையாமல் போனது துரதிருஷ்டம். இதனால தான் விவசாயிகளுக்கு பிரச்சனையை நம்ம கையில் எடுக்க வேண்டியிருக்கு. அதில் வந்து அடிப்படையாக இந்த மாவட்டத்தில் வந்து ஒம்பது சிற்றாறுகள் இருக்குது. ஒம்பது சிற்றாறுகளுக்கு இந்த மாவட்டம் முழுவதும் பதினோரு பொதுப்பணித்துறை அலுவலகங்கள் பதினோரு ஒன்றியத்துலேயும் இருக்குது. பதினோரு ஒன்றியத்துலேயும் இருக்குது. ஆனால் அது ப அந்த சிற்றாறுகள் பராமரிக்கப்படவே இல்லை. இந்த சிற்றாறுகள் எப்படி இருக்குது அப்படின்னா, சிற்றாறுகளுடைய இருபுறமும் இருபுறமும் கண்மாய்கள் சங்கிலி தொடர் போன்று இருக்குது. இந்த தண்ணி மேலே இருந்து வர்ற தண்ணி இந்த ஆறில் ஓடுது. அது அந்த ஆறில் ஓடும் பொழுது ரெண்டு பக்கமும் உள்ள கண்மாய்களில் நிரம்பி அந்த கண்மாயில் அதிகமாக விழுகிறது, ஓவர்ஃப்ளோ ஆகுறது, மிதமிஞ்சி மீத தண்ணி மறுபடியும் ஆற்றுக்கு வந்து அப்படியே போய் நேராக போய் கடலில் கலக்குது. அது வந்து அண்மை காலத்தில் சுத்தமாக தடைப்பட்டு போச்சு. அதனுடைய ஏன் தடைப்பட்டுச்சு, இந்த ஆறுகள் ஏன் செத்து போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை மனசில் வந்துச்சு. இதை வந்து பதினெட்டில் நான் வந்து மலர்விழி மேடமும் கலெக்டராக இருக்கும் பொழுது இந்த கேள்வி எழுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சிவகங்கை ஊரணி தெப்பக்குளம் கூட இருபது வருஷமாக காஞ்சி கிடந்துச்சு. பெரம்போக்கு இடம் மாதிரி அது இருந்துச்சு. ஏன் இதனுடைய சோர்ஸ் வந்து கலெக்டரேட்டு தான். இந்த முந்நூறு ஏக்கர் கலெக்டரேட்டில் இதில் உள்ள தண்ணி தான் அங்கே சோர்ஸு. அது செட்டி ஊரணிக்கு போய் தெப்பக்குளத்துக்கு போய் மற்ற பதினஞ்சு ஊரணிகளுக்கும் போகிறது. இந்த தண்ணி பிளாக் ஆனதுனால தண்ணி இங்கே போகவே இல்லை. நாங்கள் எங்கள் நீர் நிலவள பாதுகாப்பு அமைப்பின் மூலமாக கலெக்டருக்கு வச்சு, கலெக்டர் வந்து இந்தோ திபெத்து போலீஸை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஐநூறு போலீஸை ரெண்டு தடவை கொண்டு வந்தாங்க. இந்த பொதுப்பணித்துறை அலுவலகத்திற்கும் எஸ்பி அலுவலகத்துக்கும் இடையில் ஒரே கல்வெட்டு, ஒரே ஒரு பாலம் போக அந்த கலெக்டரேட் ரவுண்டான கொடியேற்றுற இடம் இருக்குல்ல, அங்கே விழுகிற அந்த தண்ணியை வந்து அந்த பாலத்தின் வழியாக போய் சுடுகாட்டு வழியாக போய் சில்ட்ரன்ஸ் பார்க் வழியாக போய் அப்படியே செட்டி ஊரணிக்கு வருது. இப்போவும் இந்த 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 பாதை இப்பவும் இருக்குது. அந்த தண்ணியை கொண்டு வந்ததுலேருந்து கடந்த பன்னெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேருந்து இதுவரையிலும் தெப்பக்குளம் வத்தவே இல்லை.
அந்த தண்ணி தொடர்ந்து மழை விழுந்தால் அதில் போயிடும். அதை செஞ்சோம். அதுக்கு பின்னாடி ஜெயகாந்தன் வந்த பின்னாடி இந்த பதினஞ்சு ஊரணிகள்லையும் இந்த கூனிக்கம்மா கேஆர்எஸ் ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்குது, அது மாதிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி ஒரு கண்மாய் இருக்குது, அது மாதிரி காளியம்மன் கோயில் அந்த அது காத்தாட்டி கம்மாய், அந்த கண்மாய் இந்த கண்மாய்களில் உள்ள ஆக்கிரமிப்பு பூரா எடுத்தோம். கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா இடம் மீட்கப்பட்டது. முருகன்னு மிஸ்டர் முருகன்னு ஒரு சர்வே இருந்தார், அவரை வச்சு கலெக்டரை வச்சே எடுத்தோம். அதனால் அது அதனுடைய ம எல்லா நாலு பக்கம் கரையை போட்டதுனால அந்த இடம் மீட்கப்பட்டது. தண்ணி எல்லாத்துலேயும் நிற்கிது. நாங்கள் தண்ணி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாவ இந்த நகரத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் குடும்பங்கள் இருக்குது, நாற்பதாயிரம் மக்கள் இருக்காங்க. நிலத்தடி நீர் வந்து நூறு நூற்றம்பது அடிக்கும் கீழே போயிடுச்சு. ஆனால் அந்த தண்ணி இப்போ வந்து சர்வ சா சராசரியாக முப்பது அடிக்கு வந்துடுச்சு. அது எல்லாருக்கும் தெரியும், அதை மறுக்க முடியாது. தெப்பக்குளத்தில் தண்ணி கிடக்கு, எல்லா ஊர்நிலையும் மழை விழுந்தால் தண்ணி வந்துடுது. இதை செஞ்ச பின்னாடி ஜெயகாந்தன்ட்ட ஒரு கோரிக்கை வச்சோம், இந்த மாதிரி ம மணிமுத்தாறை மீட்கணும்னு சொல்லிட்டு. மணிமுத்தாறுங்கிறது அழகர் கோயிலேருந்து வருது, அழகர் கோயிலேருந்து அதனுடைய சோர்ஸ் வருது. அது வந்து நேர அந்த மலை இடுக்குகள் வழியே வந்து திருச்சி ரோட்டை கடந்து திருப்பத்தூர் சிங்கம்புணரி ரோடு வழியாக அந்த மலம்பட்டிங்கிற ஊர்கிட்ட திருமணிமுத்தாறுங்கிற பேரில் உப்பாறுங்கிற பேரில் வருது. உப்பாறு என்ற திருமணிமுத்தாறு. அது கூட இப்போ கூட இந்த மலை பிரச்சனை வந்துச்சு பாருங்க, கல்வெட்டு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் அந்த கல்லுகளை உடைக்கிறோம்னு சொல்லிட்டு குவாரி குவாரி பிரச்சனை வந்து கல்லை உடைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த பாதையை அடைச்சிட்டாங்க. அதை வந்து அங்கேருந்து ஆரம்பித்து தோண்டிட்டு வந்தோம். அதுக்கு அடிப்படையாக வச்சது நாங்கள் வச்ச கோரிக்கையில் ஜெயகாந்தன் வந்து அரசு நிதியை வச்சு இருபத்தோரு ஜேசிபி வாங்கினார். அந்த ஜேசிபி வாங்கினதனுடைய விளைவு அதிலிருந்து தோண்டிக்கிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த கால்வாயை தோண்டினோடனே அந்த க அந்த ஏரியூர் கம்மாயை தூர்வாரி, ஏரியூர் கம்மா முந்நூற்றம்பது ஏக்கர், அது வெறும் வேலிக்கருவு காடாக இருந்துச்சு. அதை பூரா அழித்து தண்ணி கொண்டு வந்த உடனே வருடா வருடம் வருடா வருடம் க கிட்டத்தட்ட ஒரு டிஎம்சி ஒன்றரை டிஎம்சி தண்ணி அதுலேருந்து போய் இங்கேருந்து கல்லல்கிட்ட பொய்யலூர் அணைக்கட்டுன்னு ஒரு அணைக்கட்டு இருக்குது. அந்த அணைக்கட்டுலேருந்து நிரம்பி மணிமுத்தாறு நேர கல்லல் வழியே போய் தேவ காரைக்குடி வழியாக போய் தேவகோட்டை வழியாக போய் கப்பலூர் வழியாக போய் வங்கக்கடலில் கலக்குது. அது கலக்கிற அந்த மணிமுத்தாரோட பொன்னமராவதியிலேருந்து முருக்கங்கம்மாயிலேருந்து விருசுழியாறு வருது. சிங்கம்புணரி நத்தங்குன்றிலேருந்து பாலாறு சிங்கம்புணரி வழியாக வருது. இது சிங்கம்புணரி பாலாறு வந்து சிங்கம் திருப்பத்தூரில் பெரியகம்மாயில் கலந்து அதனுடைய சர்ப்ளஸ் வந்து விருசுழியாறு முருக்க புதுக்கோட்டையிலேருந்து வர்ற த மு முருக்கங்கம்மாயில் வர்ற தண்ணியோடு சேர்ந்து இதுவும் வந்து ஒரு கட்டத்தில் பாம்பாருங்கிற இடத்துல க மணிமுத்தாரோட கலக்குது. அவ்வளவு சோர்ஸு இயற்கையிலே அமைஞ்சிருக்கு. இந்த ஆறுகள்லாம் தூர்வாரப்படவே இல்லை. அதனுடைய விளைவு இந்த மாவட்டத்தில் இருபத்தி ஐயாயிரம் பம்ப் செட்டுகள் இருக்குது. பூராமே வறண்டு போய் இந்த தண்ணி ம மழை நீர் பருவமழை பெஞ்சதுனாலையும், பருவமழை பெய்யலை, பருவமழை பெய்யாதனால நிலத்தடி நீர் குறைஞ்சி போச்சு, பம்பு செட்டு வற்றி போச்சு. விவசாயிகள் இந்த மாவட்டத்தில் விவசாயிகளுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு ஆதாரம் இல்லை, படித்தாலும் வேலை கிடைக்காம அரபு நாடுகளுக்கு போனாங்க, அரபு நாடுகளுக்கு போனாங்க. இந்த இந்த புஞ்சையும் நஞ்சையும் கழனி செழித்த இந்த மாவட்டம் வந்து தண்ணி இல்லாமல் வறண்டு போச்சு. இப்போ வந்து மணிமுத்தாறில் அவ்வளோ தண்ணி வருது. இந்த அம்மா ஆசா அஜித் மேடம், திருமதி ஆசா அஜித் ஐஏஎஸ் அவர்கள் அவங்கள்ட்ட ஒரு ஏழு மாதமாக போராடி அவங்க இந்த சருகணியாரை மீட்டாங்க. இந்த சருகணியாருங்கிறது அலாவக்கோட்டையில் ஆரம்பிக்குது. அலாவக்கோட்டையில் இருந்து அலாவக்கம்மாயிலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கு சோர்ஸ் வந்து மதக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க மண்மலை, அதில் விழுகிற தண்ணி அது வந்து பெரிய, அதெல்லாம் இயல்புலேயே வந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கரில் அலாவக்கம்மாயில் வந்து அங்கேருந்து இப்போ ஒக்கூருக்கு அடுத்தாப்புல பாலம் பார்த்தீங்கன்னா பத்து கண்ணு பாலம்னு ஒரு பாலம் இப்போவும் வெள்ளைக்காரன் கட்டு வெள்ளைக்காரன் கட்டினது இப்போவே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பதில் அலாவக்கம்மா கலுங்க கட்டியிருக்கான், அது இப்போவும் இருக்குது. அங்கே தான் இந்த அந்த கலெக்டர் வந்து இந்த அளவா இந்த சருகணியாரை தூர்வாரும் பணியை துவக்கி வச்சாங்க பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ அதை தூர்வாரித்தேன். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முக்கியமான ஆக்கிரமிப்பு உள்ள பகுதிகளை எடுத்து உத்தரவும் போட்டு போயிட்டாங்க. கணக்குலையும் ஏற்றியாச்சு. அது வந்து ரெண்டு டிஎம்சி தண்ணீர் போகும். ரெண்டு டிஎம்சி தண்ணீருங்கிறது நேரம் இங்கேருந்து சருகணியாருங்கிறது அலாவக்கம்மாயில் ஆரம்பித்து நம்ம மாவட்டத்துக்குள்ளே நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், அதுக்கு அப்போ ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே மீதம் இருபது இருபத்தோரு கிலோமீட்டர், அறுபத்தி மூணு கிலோமீட்டர் போய் ஆர்எஸ் மங்கம் மங்கலம் கண்மாயில் சேருது. வருஷத்துக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணீர். அப்போ அந்த தண்ணியெல்லாம் பிளாக் ஆகி போயிடுச்சு. இப்போ இந்த அதை மீட்டு எடுத்திருக்கோம். அதில் ஒவ்வொரு மணிமுத்தாறுலையும் சருகணியாறுலையும் மணல் டெபாசிட்டு பல ஆயிரம் கோடிகளுக்கு இருக்குது. இருபது அடி இருபது அடி முப்பது அடிக்கு த மணல் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி மணிமுத்தாறுலாம் மணல் குவாரி வச்சாங்களாம். அப்போ மணலை மணலை வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. தண்ணி தண்ணி வரக்கூடிய வரத்துக்களை எல்லாம் பூரா அடைச்சி விட்டாங்க. இப்போ மணிமுத்தாறு உயிர் பெற்று வருடா வருடம் தண்ணி பெருகி அங்கே பல டிஎம்சி தண்ணி ஆற்று வழியே போய்கிட்டு இருக்குது. அதனால கண்மாய்கள் பெருகுது, நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கு. அதே மாதிரி சருகணியாறு சருகணியாறு வடிநிலக்கோட்டத்தில் சருகணியாறு உப்பாறு, உப்பாறுங்கிறது நல்லாகுளம் க அங்கேருந்து வருது. திருவாதூர் கண்மாயிலேருந்து ஆரம்பித்து அப்படியே நல்லாகுளம் வழியே போய் அப்படியே பெரிய கோட்டை வழியே போய் வைகையில் கலக்குது. அதில் அவ்வளவு தண்ணி வரும்.
இப்போ அதே மாதிரி நாட்டாறு, நாட்டாருங்கிறது இளையாங்குடிக்கு இப்போ நீங்கள் போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வா போகுது. அந்த அந்த கால்வாய் வெளியே போகுது. அது மாதிரி நாட்டார் கால்வாய்ங்கிறது இங்கே நாட்டரசங்கோட்டை விளக்குலேருந்து ஆரம்பித்து அப்படியே போய் மரமங்கலம் வெளியே போய் அப்படியே போய் இந்த நாட்டாறு, நாட்டாறு கால்வாய், சருகணியாறு எல்லாமே ஒன்று சேர்ந்து அரசமங்கலம் கம்மாய்க்கு போகுது. இப்போ இது வந்து இயற்கையாக இயற்கையாக தோன்றின ஆறுகள், காட்டாறுகள் மாதிரி. அப்போ அவ்வளவு தண்ணி வந்திருக்கு. மணிமுத்தாறு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேயே வெள்ளைக்காரன் கட்டியிருக்கான். ஏரியூர் கண்மாயில் வந்து இப்போவும் போனீங்கன்னா ஷட்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கட்டப்பட்டு இப்போவும் சட்டர் வெள்ளைக்காரன் கட்டினது இப்போவும் இருக்குது. அதைத்தான் அந்த ஊர் மக்கள் திறக்கிறாங்க, தண்ணி நிரம்பணும்னா அது இப்போவும் திறக்கிறாங்க. அது இவ்வளவு சோர்ஸ் உள்ள எல்லாத்தையுமே ஏன் இந்த அரசு கவனிக்கலை? ஏன் இந்த மக்களுக்கு நீர் ஆதாரம் இல்லை? கடுமையான கோடை காலத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை கிராமங்களில். ரெண்டாயிரத்தி இரநூறு கிராமங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூறு குக்கிராமங்கள்லையும் குடிக்கிறதுக்கு ஐநூற்றி நாற்பது பஞ்சாயத்து இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு அஞ்சு கண்மாய்கள் வீதம் இருக்குது. பத்தாயிரம் கண்மாய்கள் இருக்குது. பத்தாயிரம் கண்மாய்கள் இருக்குது இந்த மாவட்டத்தில். பத்தாயிரம் கண்மாய்களும் ஒவ்வொரு ஆற்றினுடைய இருபகரம் புறமும் இருக்குது. இந்த ஆற்றில் வர்ற தண்ணி கம்மாய்க்கு போய் கம்மாயிலேருந்து மாற்றுக்கு போய் மறுபடியும் கடலுக்கு போகுது, சர்ப்ளஸ் வாட்டர். இவ்வளவு சோர்ஸ் இருந்து இதை மீட்டெடுத்து காப்பாதனுடைய விளைவு இந்த மாவட்டத்தில் விவசாயம் போயிட்டு போயிடுச்சு. அதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஆடு மாடு இல்லாமல் வளர்க்க முடியாமல் போச்சு. அதனுடைய விளைவு மக்கள் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில் கிராமங்களில் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் மிகப்பெரிய அவலத்துக்கு ஆளாயிருக்காங்க. காவிரி தண்ணியை இங்கேருந்து கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே பெய்கிற தண்ணியை மழையை சேகரித்து இந்த கண்மாய்களில் நிரப்புனா நிலத்தடி நீர் போதும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு போர் வச்சுருக்காங்க அல்லது கிணறு வச்சுருக்காங்க. காவிரியிலேருந்து தண்ணி வரணுங்கிற நீங்கள் வடகாட்டிலேருந்து தண்ணி இங்கே வருது. தஞ்சாவூர் வடகாட்டிலேருந்து நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம், அங்கே தண்ணி இல்லைன்னு கத்துறான் விவசாயி பூரா. எதுக்கு இந்த அவலம்லாம்? அப்போ அரசு வந்து இதை சரியாக கண்காணிக்கிறது இல்லை. இங்கே வாழுகின்ற மக்கள் பிரதிநிதிகளும் அதை பற்றி அக்கறை எடுத்துக்கிறது. அதனுடைய விளைவு இந்த மாவட்டத்தில் உள்ள நீர் ஆதாரம் முழுவதுமாக இழந்து மக்கள் வஞ்சிக்கப்பட்ட நிலையில் வாழ்கிறாங்க. அதை மீட்டெடுக்கணுங்கிறது தான் நீர்நிலை பாதுகாப்பினுடைய இது. இது சம்மந்தமாக நான் இது வந்து ஒப்புக்க சொல்லலை. மதுரை உயர் நீதிமன்றத்தில் நானே மனுதாரராக இருந்து நானே மனுதாரராக இருந்து மாண்புமிகு சத்யநாராயணா புகழேந்தி அமர்வில் ரிட் நம்பர் ரிட் நம்பர் நூற்றி பதினாலு எழுபத்தாறு பார் பத்தொம்போது நானே வழக்காடி நானே வழக்காடி அந்த வழக்கில் சத்யநாராயணா புகழேந்தி இந்த மாநிலத்தினுடைய நான் பேசுனதை பார்த்துட்டு நான் கொடுத்த ஆதாரங்களை வச்சுட்டு இந்த ஆறுகள், சிற்றாறுகள், கண்மாய்கள், குளங்களுடைய எண்ணிக்கையை வச்சு ரெக்கார்டை கொடுத்த பின்னாடி அவங்க வந்து முழுமையாக அந்த மாவ இந்த மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு உட்பட்ட பதிமூணு மாவட்டங்கள்லேயும் நீர் ஆதாரங்கள் எப்படி இருக்குது, அதில் என்ன வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு மத்திய மாநில பொதுப்பணித்துறை செயலாளர், வருவாய்த்துறை செயலாளரையும் பார்ட்டியாக சேர்த்து ரிப்போர்ட் கேட்டு போட்டாங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ எல்லா கலெக்டர் ஜெயகாந்தன் சார்லேருந்து இப்போ ஆசாஜித் மேடத்துலேருந்து இப்போ இருக்க கலெக்டர் திருமதி பொற்கொடி அவங்கள்ட்டையும் இந்த கோரிக்கையை நாங்கள் எல்லாத்தையும் ஆதாரத்தோடு வச்சுருக்கோம். அதனுடைய விளைவு நிச்சயமாக இந்த எல்லா ஆறுகளையும் க கண்மாய்களையும் மீட்டெடுப்போம், நீர் ஆதாரத்தை உறுதிப்படுத்துவோம். அந்த ரிட் மனுஷன் அடுத்த மாதம் கொண்டு வர போகிறோம் மறுபடியும் விசாரணைக்கு. இந்த லெவலில் எங்களுடைய செயல்பாடு இருந்துக்கிட்டு இருக்கு.